ஆமா.
போயிடுங்க.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
இங்கதான்.
சாப்பிட்டீங்களா? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ரொம்ப உடம்பு சரியில்லை.
என்ன பண்ணுது சொன்னாதான் நான் செய்ய முடியாது. அந்த மாதிரி
வலிதான் வலி.
எத்தனை வருஷம் வந்தது?
அது ரொம்ப வருஷமா இப்ப ரொம்ப ஜாஸ்தி இருக்கு.
ரொம்ப வருஷம் ஏமா சின்ன படம் கூட சொல்லுமா.
ஒரு வருஷமா ரொம்ப கால் வர மாட்டேங்குது.
இப்ப எத்தனை வருஷம்னாங்க, இருபத்தி ஒரு வருஷம்ன்றாங்க.
இல்ல அந்த வலி வந்து கொஞ்சம் இருக்கு, அப்பப்ப வரும் போயிடும்.
ஆ
சோ விடவே மாட்டேங்குது வலி.
எங்க இருக்குது வழியை சொல்லுங்க.
இடுப்புல இருந்து கால் கால்
ஹாஸ்பிட்டல் போனீங்களா? சொல்லுமா வயது என்ன சொன்னாங்க?
போனேன்.
என்ன சொன்னாங்க?
அவங்க ஸ்கேன் பண்ணு, ஆப்ரேஷன் பண்ணு அப்படி இப்படிங்கிறாங்க. இடுப்புல ஆப்ரேஷன் பண்ணுங்கிறாங்க.
சரி,
அவங்க எல்லாம் சொல்றாங்க ஆப்ரேஷன் பண்ணா இடுப்பு நடக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
ஆ சரி.
அதனால பண்ணாமலே விட்டுட்டேன்.
இப்ப வீடு தொடரலாமா?
இடுப்பு தொடலாமா?
எதிரிங்க அப்படி திரும்ப புரியுங்க. வாயா மணி அம்மா தானே இல்லை, அதான் அம்மா வந்தையா? அப்படியே அங்க உட்காந்து அம்மா கூட வந்து வந்து கூட வரல கூட அந்த கை கொடுத்தா பாருங்க. எப்படி எப்படி
கொஞ்சம் பரவாயில்லையா?
கிடையாதா? எனக்காக சொல்லாத.
இல்ல கொஞ்சம் பரவாயில்ல.
கொஞ்சம் குனி, கொஞ்சம் குனி, இங்க வருமா? வாயை திறந்து பேசுங்க.
சொல்லுங்க, கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
ஆ ஆ உட்காரு. ஆபரேஷன் பண்ண சொன்னாலும் எழுதி வச்சு உட்காரு. பண்ணிட்டு சரி கொடுங்க சார். இரு இரு, எந்திக்கிட்டான் இழுத்துறாத.
கால் வீங்கிக்குது.
வையத்தை வீக்கத்தால அப்படியே வழி பார்த்து வயிற்ற கீழே கல்ல
அம்மா வெய் காலை ஒண்ணா அது வெய் அதுதான் வந்துடுறோம் நம்ம.
வைத்தியம் வந்தாச்சுன்னா நான் பண்ணிதான் ஆகணும். சில பேர் என்ன பேரு அப்படி தூக்கி போடுவாங்க. நமக்கு அந்த பழக்கம் இல்லை. இருக்கிற பிரச்சனை எல்லாம் அவங்களை தீர்த்து விட்டுருப்பாங்க. அது கடமை. முக்கியம்
முட்டி தூக்குமா?
அப்படின்னு
அதுதான் நோவு நம்ம பார்த்துக்கிறோம்.
குட்டி பையன் எங்க நல்லா தேடி விட்டு
இதுதான் வலி, இதுதான் ஃபுல் வலி.
குறைஞ்சிருந்தா
தூங்குறதே இல்லை,
இப்ப போய் தூங்கிடுவ. இப்ப ஆபரேஷன் பண்ண சொன்னாங்க, ஆபரேஷன் பண்ணலாமா? எப்படி இருக்க
அதுதான் நான் வந்திருக்கேன் இங்க.
இப்ப எப்படி இருக்குன்னு?
குறைஞ்சிச்சுன்னா டிஸ்க் விலகிடுச்சான்.
இப்ப எப்படி டிஸ்டி அது?
இப்ப குறைஞ்சிருக்கு, இப்படியே குறைஞ்சிட்டா போதும்.
ஆஹ் அப்புறம் நான் சொல்றதை மட்டும் செய்ய, அதெல்லாம் சரியாகிட்டேன். நான் சொல்றதை கடைபிடிச்சீங்களா வராது. நீ ஏன் கையை வைக்கிற? கையை எடுத்துங்க வச்சுட்டு அப்புறம் சுடு வெந்நீர் வச்சுட்டு சுடு தண்ணீர் எடுத்து போய் குடியா புழிஞ்சு ஒத்தனை கொடுக்கணும்.
ஓபன் பண்ணி
ஒரு நாலு ஹவருக்கு ஒரு மூணு ஹவருக்கு மீன் பண்ணணும். நடந்து போதா வேகமா போகணும். ஆமா, ஓ நடந்து வேகமா போங்க, நடந்து போங்க, நடந்து போங்க வேகமா. எப்படி இருக்கு உங்க அம்மாவுக்கு? என்ன பார்த்துக்கல? எப்படி
இப்போ பரவாயில்ல கொஞ்சம்.
ஆ பாருங்களா, உட்காரு, கீழே உட்காரு. ஆ இப்போ எந்திரி, போய் உட்காந்து போ. கீழே வீட்டில் உட்காந்து நீங்கள் சேர்லையே உட்காந்துடாத.
நான் கீழே தான் உட்காருவேன்.
கீழே உட்காந்து இப்போ காலை நீர் நீட்டுனா இதை முடக்கணும். என்ன இப்போ எந்திரிங்க, இப்போ ஃப்ரீயாக எந்திரிங்க பாரு, எந்திரிங்க பாரு. எப்படிதா சொல்லுமா?
இப்போ பரவாயில்ல கொஞ்சம்.
ஆ போதுமா? மந்திரமா பண்ணி விட்டு. இப்ப நான் தான் ஐயா முன்னாடி தானே ஒரு முன்னாடி தானே பண்றேன், அப்படி இதெல்லாம் பண்ண மறைச்சு எதுவும் பண்ணலையே.
எங்க இருந்துமா வரீங்க?
ஜமீன் பல்லாவரத்துல இருந்து வரேன்.
ஐயாவை எதுலமா பார்த்துட்டு வரீங்க?
ஐயாவை யூடியூப்ல பார்த்துருக்கேன். ஒன் இயரா நான் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டே இருந்தேன். வரணும் வரணும்னு எனக்கு சான்ஸே கிடைக்கல. அப்புறம் இப்போதான் அந்த நேரம் எனக்கு வந்திருக்கு. அன்னைக்கு சண்டே வந்து பார்த்துட்டு போனேன். அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. சண்டே இல்லை, அன்னைக்கு என்ன டியூஸ்டே வந்தேன்.
என்ன
அப்புறம் சண்டே வர சொன்னாரு. அதனால இன்னைக்கு வந்தோம் நாங்க.
சொல்லுங்க, டாக்டர் என்ன சொன்னாரு, எப்படி எப்படி சொன்னாரு?
டாக்டர் வந்து எனக்கு டிஸ்க் விலகிடுச்சு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆப்ரேஷனுக்கு பயந்துட்டு நான் பண்ணாமலே அந்த எண்ணெய்களை தேய்ச்சிட்டு அப்படியே சுடு தண்ணி ஊற்றிட்டு, ஆனால் தூங்க முடியாது, தினமும் அழுதுகிட்டு தான் இருப்பேன், வலிக்கும். இப்போ ஐயா ஏதோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, கொஞ்சம் பரவாயில்ல. ஆ இப்போ பரவாயில்ல.
எத்தனை வருஷமா இருந்தது வலி உங்களுக்கு?
இந்த வலி வந்து ரொம்ப வருஷமா இருக்கு. இந்த ஒன் இயரா தூங்குறது இல்லை, கம்ப்ளீட் எனி டைம் வலி.
எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க இந்த வலி?
நான் நிறையெல்லாம் செலவு பண்ண மாட்டேன். வீட்டுல எண்ணெய் வாங்கி எண்ணெய் வாங்கி தேய்ச்சிப்பேன், சுடுதண்ணி ஊற்றிப்பேன், அவ்வளோதான். பையன் கூப்பிட்டுட்டே இருப்பான் டெய்லி ஹாஸ்பிட்டலுக்கு, நான் போக மாட்டேன்.
இப்ப ஐயா கிட்ட வந்து பரவாயில்லையா?
ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நம்புறேன். அப்படியே சரியாயிடுச்சுன்னா போதும், அதான் கடவுள்.
ஐயா ஏதாவது காசு வாங்குறாங்களா?
ஆஹா அதெல்லாம் காசெல்லாம் வாங்கலை.
அன்னதானம் எல்லாம் எப்படிமா இருக்கு?
நான் வந்த உடனே நல்லா கவனிக்கிறாங்க, அன்பா கவனிக்கிறாங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு தான் வந்தேன் நான். ஃபர்ஸ்ட் நாள் வரும்போதே ரொம்ப பிடிச்சிச்சு, அதுக்கு தான் மறுபடியும்.